ரேஷன் அரிசியில பஞ்சு போல இட்லி அவிக்கலாம். அளவை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இனி இட்லி பந்து பந்தா வரும். தினசரி காலை பலரின் மனதை கொள்ளை கொள்ளும் உணவு இட்லி. பலருக்கு குழந்தை பருவ நினைவுகளை கிளப்பும் இந்த இட்லி வீட்டில் செய்தால் அது ஹோட்டல் மாதிரி புசுபுசுவென இல்லை என்று ஏமாற்றம் தானே. இட்லி கடினமாக அடர்த்தியாக வந்தால் ஏன் இப்படி செய்தேனோ என பலர் சலித்து விடுகின்றனர். உண்மையில் சிறிது கூட கவலைப்பட தேவையில்லை. சரியான முறையை பின்பற்றி செய்தால் வீட்டிலேயே ஹோட்டல் தரத்தில் புசு புசுவென இட்லி செய்து குடும்பம் முழுவதும் சந்தோஷப்படலாம். முதலில் அரிசி மற்றும் பருப்பு தேர்வு மிக முக்கியம். நம்மிடம் இருப்பதை வைத்து செய்யலாம் என்று நினைத்தால் முடிவில் இட்லி வெற்றிகரமாக வராது. இதற்காக கடையில் விற்கப்படும் இட்லிக்கேற்ற குண்டு அரிசியை வாங்க வேண்டும். 5 டம்ளர் அரிசியை எடுத்துக்கொண்டு 2-3 முறை நன்றாக கழுவி தண்ணீரில் ஊற வைக்க வேண்டும். அதே அளவில் உளுந்து பருப்பை தனியாக கழுவி ஊற வைக்க வேண்டும். உளுந்து பருப்பை ஃப்ரிட்ஜில் வைப்பது ஒரு சிறந்த ரகசியம். இது இட்லி மென்மையாவதற்கு துணை புரியும். கூடுதலாக ஜவ்வரிசி 1/4 டம்ளர் எடுத்து தனியாக ஊற வைக்க வேண்டும். மாவு அரைக்கும் முறையை புசு புசு இட்லிக்கு தளமாக அமைகிறது. முதலில் உளுந்து பருப்பை எடுத்துக்கொண்டு பின் ஜவ்வரிசி மற்றும் அரிசியை தனியாக அரைக்க வேண்டும். உளுந்தம்பருப்பை நன்கு பொங்கு கிரீம் போல அரைத்தால்தான் இட்லி மென்மையாக கிடைக்கும். அரிசியை மிக மென்மையாகவும் ரவையை விட சற்று மோசமான பதவாகவும் அரைக்க வேண்டும். எல்லா மாவுகளையும் ஒன்றாக சேர்த்து தேவையான உப்பு சேர்த்து நன்கு கலந்து வைத்து விட வேண்டும். இந்த மாவை 8 மணி நேரம் அல்லது முழு இரவு புளிக்க வைக்க வேண்டும். காலை எழுந்தவுடன் மாவை திறந்து பார்த்தால் அதில் சிறிய சிறிய குமிழிகள் தோன்றும். அதுதான் நல்ல புளிப்பு. இதை மீண்டும் நன்கு கலக்க வேண்டும். 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் சேர்த்து கலக்கினால் இட்லி சிறந்த ருசியாகவும் வாசனையும் வரும். இப்பொழுது இட்லி குண்டானில் தண்ணீர் ஊற்றி நன்கு கொதிக்க வைக்க வேண்டும். இட்லி தட்டில் எண்ணெய் தடவி கொண்டு மாவை ஊற்றவும். தண்ணீர் நன்றாக கொதித்து இட்லி தட்டுகளை வைத்து மூடிவிட்டு 10-12 நிமிடம் இட்லி வெந்து வரும் வரை வைக்க வேண்டும். வெந்தும் இட்லியை முழுவதும் எடுத்து பாருங்கள். மென்மையான தோற்றம், கிள்ளினால் பிசுங்கும் பிசுபிசு தன்மை இருக்குமேல் உங்கள் முயற்சி வெற்றி பெற்றதாக கருதலாம். இந்த இட்லியை வெறும் சட்னியோ கார சாம்பாரோ அல்லது பொடியுடன் சிறிது எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டால் அது காலையிலேயே புகான் உணவாக மாறும். குழந்தைகளுக்கு பிசைந்த சர்க்கரை தேங்காய் சட்னி சேர்த்து பரிமாறலாம். வயதானவர்கள் மென்மையான இட்லி எளிதாக குடல் வழியாக சென்று செரிப்பை எளிதாக்கும். இதுவரை நீங்கள் வீட்டில் முயற்சி செய்த இட்லிகள் போல் இல்லாமல் இந்த முறை பின்பற்றி செய்தால் நீங்களே ஹோட்டல் மாதிரி இட்லி செய்து அனைவரையும் ஆச்சரியப்பட வைக்கலாம். புசு புசு மென்மை மனம் ருசியும் கலந்த ஹோட்டல் தரமான இட்லியை வீட்டிலேயே சமைத்து பாருங்கள். ஒரு முறை செய்து பார்த்தாலே மீண்டும் மீண்டும் இதையே செய்வீர்கள். இன்று முதல் உங்கள் வீட்டில் ஹோட்டலுக்கு போட்டியாக புசு புசு இட்லி தயாராகும்.